ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கு சபாசும் கரும்பும் மங்கையைச் சேர்த்தாளை முக்கண்ணி தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பும் அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாரா கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோடும் ஓர் துன்பமில்லா வாழ்வும் தூயனின் தாத்தின் அன்புதை பெரிதுண்டரோடு குட்டு கண்டாய். அலையலையறி துயிலும் மாயனல் கங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அல்வாமி அபிராமியே. ஞானானந்தமயம் வேதம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருமகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். குமரஸ்தவம். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் சன்மத பதையே நமோ நமக. ஓம் சட்கீப பதையே நமோ நமக. ஓம் சட்கீட பதையே நமோ நமக. ஓம் சட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடசிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடாட்சர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் சுஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் ஆஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சாஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அபோத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக.
உங்களை என்னம்மா சொன்னாரு பெரியம்மா?
ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக.
ஓம் அகரபதையே நமோ நமக. ஓம் முகரபதையே நமோ நமக. ஓம் மகரபதையே நமோ நமக. ஓம் விசாகபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமரபதையே நமோ நமக. ஓம் குமரபதையே நமோ நமக. முருகன் போற்றி வழிபாடு. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் ஆதிகா போற்றி. ஓம் ஆறுபடையோய் போற்றி. ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அநாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் எண்குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் மொழியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சர்வலோகா போற்றி. ஓம் சத்தியசீலா போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவக்கொழுந்தே போற்றி. ஓம் சித்தி போற்றி.
ஓம் முக்தி போற்றி. ஓம் தலைவா போற்றி. ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தனியை முருகா போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழா போற்றி. ஓம் செங்கல்வராயா போற்றி. ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. ஓம் தூயோய் போற்றி. ஓம் துறையோய் போற்றி. ஓம் நடுவா போற்றி. ஓம் நல்லோய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் வேதா போற்றி. ஓம் நாவலா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்யா போற்றி. ஓம் நிமலா போற்றி. ஓம் பொன்னே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் அண்ணா போற்றி. ஓம் மயிலோய் போற்றி. ஓம் மறையே போற்றி. ஓம் மணக்கோலா போற்றி. ஓம் மாசிலாய் போற்றி. ஓம் ஆள்மருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி. ஓம் மூவருக்கும் மேலோய் போற்றி. ஓம் வரதா போற்றி. ஓம் விரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி. விசாகா போற்றி. ஓம் விதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் விண்ணோர் தொழும் விமலா போற்றி. சுஞ்சரி மணவாளா போற்றி. ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி. சூரனை மாய்த்தோய் போற்றி. ஓம் செந்தில் செவ்வேலே போற்றி. ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஆவினன்குடியோய் போற்றி. ஏக பெருமான் போற்றி. எம்பிரான் குருவே போற்றி. வள்ளி மணவாளா போற்றி. வளதனிகேசா போற்றி. சோலையின் செல்வா போற்றி. சுகமெல்லாம் தருவாய் போற்றி. ஒழுக்கமருள்வாய் போற்றி. உடல் நலம் தருவாய் போற்றி. செருக்கினை அறுப்பாய் போற்றி. சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி. ஆவாவினை அளிப்பாய் போற்றி. அறம்பொருள் தருவாய் போற்றி. அனைத்தும் நீயே போற்றி. அருள்வாய் வள்ளி மணவாளா போற்றி. ஓ தேவசேனா சண்முகா போற்றி போற்றியே.
ஓம் சக்தியான வேலே, இவ்வுலகத்து தாயானவளே, அனைத்து சுகங்களையும் கொடுப்பவளே, உன்னை ஆராதிக்கிறேன். உன்னை வணங்குபவர் மனோவிதை போக்குவளே, உன்னை ஆராதிக்கிறேன்.
அதான் படம் சொன்னாங்க.
திருப்புகழ் ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறும்படியாக்கு வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுவர் சூழலை வைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பொருளே.
நாமினிய
சத்குரு சங்கர வேட்பதிகம். காப்பு சண்முக கடவுள் போற்றி, சரவணன் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளே போற்றி, பின்மதி வதனவல்லி வேலா போற்றி.
நாமினிய பேச சொல்றாங்க. நாமினி யாரு நீ போடுறீங்க? அதுக்கு அந்த பையன் பேரு.
மாட்டுக்காடுன்னு சொன்னாங்க.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்கு நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணன் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறு தடத்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பனை கூறு செய்க, தனிவேல் வாழ்க, கூக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சனை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்.
எப்படி போடுறது? சட்டி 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 சட்டி
நீ குளிய அவங்க நீ குளி.
நீ கட்டி விடுறேன்னு சொன்னேன்.